Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு குட்டி கதை பார்க்கலாம். அதாவது என்னென்னா, ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதில் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்னால் ரெண்டு பேருமே நல்லவங்க தான். நல்லவங்க கெட்டவங்கன்னு என்ன இருக்குது, சந்தானம் சொல்ல மாதிரி நண்பன்னாலே நல்லவன் தான், அது என்னடா நல்ல நண்பன் கெட்ட நண்பன் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அப்போ ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களாம். அதில் ஒருத்தன் வந்து அடிக்கடி கோயில் போகிறது, ஆன்மீக சொற்பொழிவு கேட்குறது, அந்த மாதிரி திங்ஸில் ஈடுபட்டுருப்பான். இன்னொருத்தன் எப்படின்னா சும்மா பார்க்கு, சினிமா, கேர்ள்ஸோடு நல்லா பழகுறது வைக்கிறது அப்படின்னு அவன் அப்படி இருப்பானாம். அப்போ அந்த கோயில் குளம்னு போகிறவன் வந்து ஒவ்வொரு தடவையும் அந்த ஆன்மீக சொற்பொழிவுக்கெலாம் போகிறவன், அந்த ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்கள்ல, அப்போங்கும்போது அந்த இன்னொரு பையன்கிட்ட இன்றைக்கி சொற்பொழிவில் இதை சொன்னாங்கடா, அதை சொன்னாங்கடா, இன்னைக்கு கோயிலில் இது நடந்துச்சு, சாமி கதைகளாக இருக்கட்டும், ஒரு சின்ன இதாக இருக்கட்டும் ஷேர் பண்ணுவான். அப்போங்கும்போது ஒரு தடவை ஒருத்தன் வந்து கோ இவன் வந்து நீ எங்கடா போவ வைப்பேன்னு கேட்பான். அப்போங்கும்போது இல்லைடா நேற்றுக்கு ஒரு விலை மாது ஒரு பொண்ணை அந்த பொண்ணை பார்க்க போயிருந்தேன், அந்த பொண்ணு கூட இருந்தேன் அப்படிம்பானாமா. அதுக்கடுத்து ரெண்டு பேருமே ஒருத்தன் எப்பயும் போல் அவன் ஒரு ஆன்மீக சொற்பொழிவுக்கு போயிட்டான், இன்னொருத்தன் வந்து விலை மாது பார்க்க போயிருந்தான். அப்போ அந்த ஆன்மீக சொற்பொழிவில் இருக்கிறவனுக்கு ச நம்ம என்னடா இந்த பழைய காலத்து கதையை கேட்டுட்ருக்கோம், நம்மளுக்கும் சின்ன ஏஜ் தான், அவனை பாரு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறான், நம்ம இங்கே உட்காந்து பழைய கதையை கேட்டுட்ருக்குறோமேன்னு யோசிக்கிறான். ஆனால் அந்த பையன் என்ன நினைப்பானா, ச்சே நம் நம்ம ஃப்ரெண்டு நம்மளை எவ்வளோ கேவலமாக நினச்சிருப்பான், அவன் ஆன்மீகம் அது இதுன்னு நல்ல பழக்க வழக்கத்தோடு வளர்ந்துருக்கான், நம்ம இப்போ பாரு விலை மாது கிட்ட வந்து இருக்கோம் வைக்கிறோம் அப்படின்ட்டு யோசித்து கோயில் சொற்பொழிவு அப்படி போயிருக்கலாம்ல வச்சுருக்கலாம்லன்னா அவனோட நினப்பு அப்படி இருக்குது. அப்போம்போது கொஞ்ச நாளில் அவங்க இறந்துடுறாங்க, ரெண்டு பேருமே இறந்துடுறாங்க. அப்போங்கும்போது இந்த கோயில் குளம்னு போனவன் நரகத்துக்கும் இந்த விலை மாது கிட்ட போனவன் சொர்க்கத்துக்கும் போயிடுறானாம். அப்போ அந்த நல்லவன் சொல்கிறானா, நான் கோயில் குளம்னு போனவன், நான் என்ன எதுக்கு நீங்கள் மாற்றி என்னை கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு கேட்பானா. அதுக்கு அந்த அவன் சொ அந்த யமதூதர்கள் சொல்லுவாங்க, என்னதான் நீ கோயில் குளம் சொற்பொழிவு கேட்டாலும் உன்னோட நினப்பு எல்லாமே அந்த விலை மாது மேலே இருந்தது. அவன் என்னடா விலை மாது கிட்ட இருந்தாலுமே அவனோட நினப்பு ஃபுல்லாக கோயிலுக்கு போகணும், சொற்பொழிவுகள்லாம் கேட்கணுன்னு இருந்தது. ஒருத்தவங்களோட எண் எங் எந்த இடத்துல இருக்கோங்கிறது முக்கியம் இல்லை, நம்மளோட நினப்பு எண்ணம் எப்படி இருக்குதுங்கிறது தான் முக்கியம். ஸோ சிந்திச்சு செயல்படுங்கள். கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you. சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.